நாட்டிலேயே மற்ற மாநிலங்களை விட தமிழகத்தில் சுகாதாரத்துறை சிறப்பான சேவை அளித்து வருவதாகவும் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா சுகாதாரத்துறைக்கு ஒன்பதாயிரத்து எழுபத்தி மூன்று கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்திருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை அரசு மருத்துவமனையில் இரைப்பை குடலியல் அறுவை சிகிச்சை துறை, எலும்பு முறிவு மற்றும் முட நீக்கியல் துறைகளின் நிறுவன நாள் கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசிய அமைச்சர் டாக்டர் விஜயபாஸ்கர், தமிழகத்தில் முதலமைச்சரின் சீரிய முயற்சியால் சுகாதாரத்துறை சிறந்து விளங்கி வருவதாக தெரிவித்தார். தொற்று நோய் பரவாமல் கட்டுக்குள் கொண்டு வரப்பட்டதாகவும் சுகாதாரத்துறையை மேம்படுத்தும் வகையில் அறுவை சிகிச்சைகளுக்கு தோல் வங்கி, எலும்பு வங்கி உள்ளிட்டவை சிறப்பாக செயல்பட்டு வருவதாகவும் தமிழக சுகாதாரத்துறைக்கு முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா உத்தரவுப்படி ஒன்பதாயிரத்து எழுபத்தி மூன்று கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்திருப்பதாகவும் பெருமிதம் தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் சுகாதாரத்துறை முதன்மைச் செயலாளர் doctor J Radhakrishnan, Tamil Nadu doctor M G R பல்கலைக்கழக துணைவேந்தர் டாக்டர் எஸ் கீதாலட்சுமி, சென்னை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை முதல்வர் டாக்டர் எம் கே முரளிதரன் மற்றும் மருத்துவர்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். முன்னதாக பெருங்குடல் அறுவை சிகிச்சை செய்து கொண்ட நோயாளிகள் மற்றும் குடல் தோல் பௌத்திர நோயால் பாதிக்கப்பட்டவர்களின் தேவைக்காக ஸ்டோமா கிளினிக் இன்று திறந்து வைக்கப்பட்டது. நெல்லை மாவட்டத்தைச் சேர்ந்த முதிய